السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலானுடைய புனிதமிக்க 18வது நோன்பிற்குரிய தராவிகை நிறைவேற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுவரை நாம் வைத்த நோன்புகளையும் தொழுத தொழுகைகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடமிருந்து கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய தினத்தில் தராவிகளே சுமார் இன்றையோடு 23 ஜுசுக்கள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தராவிகளே ஓதப்பட்ட ஒரு வசனம் ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகிய வசனம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லுகிறான், அதுவும் பிள்ளைகளை பெற்றிருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு சொல்லி காண்பிக்கின்றான், என்னுடைய இறைவா, நீ எனக்கு நல்லோர்களிலிருந்து ஒரு சந்ததியை அளிப்பாயாக என்று துஆ செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காண்பிக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களாக இருக்கிறோம். ஆனால் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக ஒரு சிறந்த பெற்றோர்களாக இருக்கின்றோமா என்பதைத்தான் இன்றைய தினத்திலே நாம் சிந்திக்க இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்மறை குர்ஆனிலே லுக்குமான் என்று சொல்லக்கூடிய ஒரு சூரா ஒன்று இருக்கிறது. அதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபீனா லுக்குமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி சொல்லி காண்பிப்பான். நபீனா லுக்குமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்வார்கள். வரிசையாக உபதேசம் செய்வாங்க. அது எப்படி உபதேசம் செய்கிறார்கள் என்பதை அல்லாஹ் அருள்முறையிலே வரிசையாக அடுத்தடுத்த வசனத்தில் சொல்லுவான். அதில் ஒரு வசனத்தில் எப்படி சொல்லுவான், என்னுடைய அருமை மகனே, என்னுடைய அருமை மகனே, யா புனைய என்று சொல்லக்கூடிய அரபு வாசகத்தை சொல்லி சொல்லி லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்வாங்க. என்னுடைய அருமை மகனே, நீ அல்லாஹ்விற்கு எதையுமே இணை வைத்து விடாதே. ஏன்னு சொன்னால் இணை வைப்பது என்பது, ஷிர்க் வைப்பது என்பது நிச்சயமாக மிகப்பெரிய அநியாயம் என்பதாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொன்னார்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். இப்படி அடுத்தடுத்து ஒவ்வொரு செய்தியாக தன்னுடைய மகனுக்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவதை அல்லாஹ் அருள்மறை வசனத்திலே தொடர்ந்து சொல்லி காண்பிப்பான்.
பெரும்பாலும் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு உபதேசம் செய்கின்ற பொழுதிலும் என் அருமை மகனே, என் அருமை மகனே என்பதாக சொல்லிக்கொண்டு உபதேசம் செய்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பெற்றோர்களாகிய நாம் நம்முடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கு எந்த விதமான போதனைகளை நாம் வழங்க வேண்டும் என்பதையெல்லாம் அல்லாஹ் அருள்முறையின் மூலமாகவும் அருமை நாயகத்தின் மூலமாகவும் நமக்கு கற்றுத்தருகிறார். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், தன்னுடைய குழந்தைக்கு ஒழுக்க நெறியை போதிக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்பதாக துவா செய்வார்கள். தன்னுடைய பிள்ளைகளுக்கு யார் ஒழுக்கத்தை அதபை கற்றுக் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்பதாக துவா செய்வார்கள். அப்போ சஹாபாக்கள் கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், எப்படி குழந்தைக்கு ஒழுக்கத்தை நாங்கள் கற்றுக் கொடுப்பது, ஒழுக்க நெறியை நாங்கள் எப்படி போதிப்பது என்பதாக சஹாபா தோழர்கள் கேட்ட பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குழந்தைகளினுடைய நன்மையான விஷயங்களை நம்ம என்ன செய்யணும், அங்கீகரிச்சுக்கிறணும். ஆனால் தவறான விஷயங்கள் செய்தால் அதை சுட்டி காட்டி நாம் எச்சரிக்க வேண்டும். அதுதான் நம்முடைய குழந்தைகளை நாம் ஒழுக்கம் கற்பித்து கொடுக்கக்கூடிய நிலை என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு நற்குணத்தையும் ஒழுக்கத்தையும் போதிக்கக்கூடிய பெற்றோர்களுக்குத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் புரிவான் என்பதாக துஆ செய்தார்கள் என்று சொன்னால், அருமை நாயகத்தினுடைய துஆ பெற்றோர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அத்தகைய பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை மிக அழகாக அதபோடு வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறார்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களுடைய பிள்ளைகள் 7 வயசை அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளைங்களை தொழுகும்படி ஏவுங்கள் என்பதாக சொன்னார்கள். 7 வயசு ஆயிட்டாலே தொழணும்னு சொல்லி நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். 10 வயது ஆகிடுச்சுன்னு சொன்னால் அடித்து தொழ சொல்லணும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. 10 வயசு ஆயிட்டா கண்டிப்பாக தொழணுங்கிறத அடித்து நம்முடைய பிள்ளைகளை தொழும்படி ஏவ வேண்டும். அடுத்து நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், நம்முடைய படுக்கையை விட்டு பிரித்து விட வேண்டும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. பெற்றோர்களிலிருந்து பிள்ளைகள் 10 வயதை அடைந்து விட்டால் கூட நம்ம கூட ஒட்டி படுக்க விடக்கூடாது. பிள்ளைங்களை கொஞ்சம் நகட்டி படுக்கையை விட்டும் கொஞ்சம் தனியாக பிரித்து விட வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதபை நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய விதத்தை சொல்லித் தருகிறார்கள். இன்றைக்கு உலகத்தில் நம்ம பார்க்குறோம், கல்வியினுடைய விஷயத்தில், உலக கல்வியினுடைய விஷயத்தில் ஹோம்ஒர்க் செஞ்சியா, ப்ராஜெக்ட் செஞ்சியா என்பதாகவெல்லாம் தினந்தோறும் நம்முடைய பிள்ளைகளை மிக கவனத்தோடு நாம் எல்லா வகையான உலகத்தினுடைய விஷயத்திலேயும் நாம் அதிகமாக கவனம் எடுக்கிறோம். ஆனால் வணக்க வழிபாடுகளுடைய விஷயத்திலே பொடுபோக்காக இருந்து விடுகிறோம். அதவனுடைய ஒழுக்கத்தினுடைய விஷயத்திலே நாம் பொடுபோக்காக இருந்து விடுகிறோம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையில் குழந்தைகளை எப்போது இருந்து நாம் பருவத்தில் இருந்து தொழுகையை நாம் பிள்ளைகளுக்கு ஏவ வேண்டும் என்பதாக ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வயதை ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இப்போ இன்னொரு வகையை சொல்லித்தராங்க. எப்பொழுது நாம் நம்ம பிள்ளைகளை கண்டிப்பாக தொழ வேண்டும் என்பதை அந்த பருவத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பிள்ளைக்கு இடது கையிலிருந்து வலது கையை தெரிந்து கொண்டாலே தொழ சொல்லி ஏவணும்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஏதாவது பொருளை கொடுக்குறோன்னா பிள்ளைங்க வாங்கும்போது வலது கையில் வாங்குமா அப்படின்னு சொன்னோன்னு சொன்னால், இடது கையை தூக்கிய பிள்ளை வலது கையை தூக்கி வாங்கினால் அப்பொழுது அந்த பிள்ளை கண்டிப்பாக தொழ வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. அது மாத்திரமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய வீட்டு பிள்ளைகளை பார்க்கிற விதத்தில் நீங்கள் என்ன செய்யணும், எப்படி பிள்ளைகளை வளர்க்க வேணுங்கிறத சொல்லித்தரார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய பிள்ளைங்க வீட்டில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க எப்போ அவங்களுடைய கண்ணில் எப்பவும் படுற மாதிரி நம்ம என்ன செய்யணுமா, அடிக்கக்கூடிய சாட்டையை தொங்க விட்டுருக்கணுமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிறார்கள். ஒழுக்கம் கற்பிப்பதற்காக வேண்டி நம்முடைய பிள்ளைகள் எப்போதும் அவங்களோட பார்வையில் படுற மாதிரி ஒரு சாட்டையை நீங்கள் தொங்க விடுங்கள், அது பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கற்பித்து கொடுக்கும் என்பதாக சொன்னாங்க. ஒரு பிள்ளை இன்னைக்கு வழி தவறி போகிறாங்கன்னு சொன்னால் அதுக்கு அடிப்படை காரணம் யார்? பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் கொடுக்கக்கூடிய செல்லம் தான். சின்ன பிள்ளையாக இருக்கின்ற பொழுதே அந்த பிள்ளைகளை கண்டிக்காமல் விட்டுவிட்டதனுடைய கடைசியினுடைய நிலை பிள்ளைகள் பெற்றோர்களை மதிக்காமல் சொல்லக்கூடிய செய்யக்கூடிய விஷயங்களை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். மிக கவனமாக இருக்க வேண்டும். சின்ன பிள்ளையாக இருக்கும்போது காலை வச்சு எத்தும், அப்போ நம்ம ஆசையோடு என்ன செய்வோம், சின்ன பிள்ளை தானே என்பதாக நாம் விட்டு விடுகிறோம். அப்போ இருந்தே நம்ம ஒழுக்கத்தை கற்பித்து கொடுத்தோம் என்று சொன்னால், வார்த்தைகளை கெட்ட வார்த்தையெல்லாம் சின்ன பிள்ளையில பேசும், என் பிள்ளை பேசுது என்பதாக கெட்ட வார்த்தை பேசினாலும் கூட அதை பெருமையாக நாம் அடித்து கொள்வோமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிறார்கள், சின்ன பிள்ளையிலிருந்தே உங்கள் பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அது மாத்திரமல்ல, ஒரு குடும்பத்தாரின் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மையை நாடிட்டான்னு சொன்னால் அல்லாஹ் அவங்களுக்கு மென்மையான இரக்க குணத்தை கொடுத்துருவானா. பிள்ளைங்களை கண்டிக்கிறோன்னு சொல்லி பயங்கரமாக அடித்து துன்புறுத்துவது கிடையாது. பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும், அவ்வளோதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையே சொல்லி தருகிறார்கள். அதான் ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளைய அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பையனை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பக்கத்து வீட்டில் இருந்து உள்ள ஆளுங்க வந்து கேட்குறாங்க, ஏம்மா பிள்ளைய போட்டு அடிக்கிற அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த அம்மா சொல்லுது, இல்லை, இந்த பையனை பாருங்கள், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ பணம் கட்டி இந்த பையனை படிக்க வைக்கிறேன், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டால் சொல்ல தெரியலை, அப்போ எப்படி இருக்கும் எனக்கு அப்படி சொல்லிகிட்டே திரும்ப அடிக்கிறாங்க அந்த பொம்பளை. அப்போ பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னார், ஏம்மா பிள்ளைய விடுமா, அவனுக்காவது பரவாயில்ல, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள வித்தியாசம் தான் தெரியல, உனக்கு ஓம் பிள்ளை யார் என் பிள்ளை யாருன்னு தெரியலையா, என் பிள்ளைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய என்ன செஞ்சாங்களாம், கூட்டு போனாங்களாம். அந்த அளவிற்கு இந்த துன்யாவினுடைய விஷயத்திலே படிப்பினுடைய விஷயத்திலே நாம் கவனம் செலுத்துகிறோம். ஆனால் மறுமையினுடைய விஷயத்திலே பிள்ளைகளுடைய ஒழுக்கத்தினுடைய விஷயத்திலே பாதுகாக்க நாம் மறந்து விடுகிறோம். அதைத்தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அது மாத்திரமல்ல, ஒரு தந்தை அதாவது தன்னுடைய பிள்ளைக்கு ஒழுக்கத்தை விட ஒரு சிறந்த அன்பளிப்பை எதுவுமே கொடுத்து விட முடியாது. நான் என் பிள்ளைக்கு பைக் வாங்கி கொடுத்துட்டேன், கார் வாங்கி கொடுத்துட்டேன், என் பிள்ளைக்கு நான் ஐபோன் வாங்கி கொடுத்துருக்கிறேன் என்பதாக பெருமை பேசுவார்களே, அதுவல்ல அன்பளிப்பு என்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், ஒழுக்கத்தை நீங்கள் கற்றுக் கொடுத்தால், நன்னடத்தையை கற்றுக் கொடுத்தால், அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஒழுக்கத்தை நன்னடத்தையை நீங்கள் கற்றுக் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அதுதான் அன்பளிப்பு என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆகவே நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதைப் போல பிள்ளைங்கள்னா எப்படி அதபோட வளர்க்கணும், பெரியவர்களை மதிக்கணும். பிள்ளைங்கன்னு சொன்னால் பெரியவங்களை மதிக்கணும், சின்னவங்க மீது இரக்கம் காட்டணும். நம்மை விட சின்ன பிள்ளையாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளைகள் மீது இரக்கம் காட்டணும். மூணாவதாக ஒரு ஆலிமனுடைய கடமையை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஒரு ஆலிம்னா அவங்களுக்கு சலாம் சொல்லணும், அவங்கள பார்த்தா நாம் கண்ணியம் செலுத்தணும், அவங்களுக்கு நேர நம்ம வார்த்தைகளை அசிங்கமாக பேசக்கூடாது என்பதாகவெல்லாம் ஒரு ஆலிமை கண்ணியம் செய்யக்கூடியதை அறிந்து வைத்திருந்தால்தான் இந்த மூன்று செயலும் எந்த பிள்ளைகிட்ட இருக்குதோ அந்த பிள்ளையினுடைய பெற்றோர்கள் சிறந்தவர்கள். அப்படி யார் இந்த மூன்றையும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கவில்லையோ அவர்கள் என் சமூகத்தை என்னுடைய உம்மத்தை சார்ந்தவர்கள் அல்ல என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிந்து சொல்லக்கூடிய வார்த்தையை நாம் பார்க்க முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய குழந்தைக்கு நல்ல துஆ செய்கிறார். என் பிள்ளை நல்லபடியாக வரணும், ஒழுக்கத்தோடு வரணும், நல்லபடியாக மற்றவர்களுக்கு மத்தியிலே மதிக்கத்தக்க பிள்ளையாக வரணும்னு சொல்லி ஒரு ஆள் துஆ செஞ்சுட்டு அல்லாட்ட கேட்குறாரா, யா அல்லாஹ் என்னுடைய துஆ கபூல் செய்யுன்னு சொல்லி கேட்குறாராம். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தன்னுடைய பிள்ளைக்கு ஒருவர் துஆ செஞ்சு விட்டு அந்த துஆவை யா அல்லாஹ் ஏற்றுக்கொள் என்பதாக கேட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதில் சொல்லுவானா, நிச்சயமாக நான் உன்னுடைய துஆவை ஏற்றுக்கிட்டேன், உன்னுடைய நாட்டத்தை நான் நிச்சயமாக எத்தி வைத்து விடுவேன், உன்னுடைய குழந்தைக்கு நான் நல்ல உபகாரம் செய்வேன் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதில் சொல்லுகிறான் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அது மாத்திரம் அல்ல, 3 துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே மறுக்கப்படாது, 3 துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே மறுக்கவே படாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முதல் துஆ அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய துஆ. இரண்டாவது முசாஃபிர், ஒரு பிரயாணி பிரயாணம் செய்து கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் அவருடைய துஆ மறுக்கப்படாது. மூணாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தன்னுடைய பிள்ளைக்காக வேண்டி ஒரு தந்தை செய்யக்கூடிய துஆவை அல்லாஹ் ஒரு காலமும் மறுக்காமல் ஏற்றுக்கொள்வான் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இத்தகைய பிள்ளைகளை நாம் வளர்க்கக்கூடிய விதத்திலே நாம் இதை அருமை நாயகத்துடைய இந்த வார்த்தைகளை எல்லாம் பின்பற்ற வேண்டும். அதே போல் நம்முடைய பிள்ளைகளை நம்ம திட்டுறது, சபிக்கிறது, நீ நாசமாக போயிடுவ, நீ அப்படி போயிடுவ, இப்படி போயிடுவ என்பதாக நம்முடைய பிள்ளைகளை நாம் பதுவா செய்கிறோமே, அது எவ்வளவு பெரிய தவறான விஷயம் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் சபிக்காதீங்க, அதே போல் உங்களுடைய பொருளாதாரத்தையும் சபிக்காதீங்க. ஏன்னு சொன்னால் அல்லாஹ்விடத்திலே ஒரு நேரம் ஒன்று இருக்கும், அது திடீர்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபூல் செய்து விட்டான் என்று சொன்னால் அந்த சாபம் அங்கீகரிக்கப்பட்டு விடும், அது நடந்துருன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ நாம் அல்லாஹ்விடத்தில் எப்பொழுதுமே சரி நம்முடைய பிள்ளைகளுக்காக வேண்டி முடிந்த அளவு நிறைய நிறைய துஆ செய்வதும் அவர்களுக்காக வேண்டி நாம் அதபை கற்றுக் கொடுப்பதும் கண்டிப்பான முறையிலே நம் மீது கடமை. அத்தகைய பெற்றோர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் செய்வானாக என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எப்படி குழந்தைகளை வளர்க்கணுங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வார்த்தையில் சொன்னாங்க. உங்கள் பிள்ளைக்கு 7 வயசு வரைக்கும் நீங்கள் எப்படி இருக்கணும்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஒரு மனிதர் உமர் அலி அல்லாட்ட வந்து கேட்குறாங்க, பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும் அப்படின்னு. அப்போ 7 வயசு வரைக்கும் நீங்கள் உங்கள் பிள்ளையோடு நீங்கள் விளையாடுங்கன்னு சொன்னாங்க. அடுத்த ரெண்டாவது 7 வயசு வரைக்கும் 14 வயசு வரைக்கும் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்கள். மூன்றாவது உங்கள் குழந்தையோடு நீங்கள் என்ன செய்யுங்க, சகோதரனை போல் அண்ணன் தம்பி போல் பழகுங்கன்னு சொல்லிட்டு உமர் அலி அல்லா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இது வரைக்கும் உங்கள் பிள்ளையினுடைய கைத்தை பிடிச்சிருந்தீங்கல்ல, விட்டுருங்கன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவிற்கு உண்மையான வார்த்தை என்று சொன்னால், இந்த வழியிலே நாம் நம்முடைய பிள்ளைகளை வளர்த்தால் நிச்சயமாக அதபோடு ஒழுக்கத்தோடு இந்த துன்யாவிலே வளரும், அல்லாஹ் ரசூலுடைய வார்த்தைகளை கட்டுப்பட்டு நடக்கும். அத்தகைய பிள்ளைகளை யார் தயார் செய்கிறார்களோ அத்தகைய பெற்றோர்கள் தான் முன்மாதிரியான பெற்றோர்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஹதீஸ் நமக்கு அழகான முறையிலே உபதேசிக்கின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா நிலையிலேயும் நம் குழந்தைகளுக்கு ஒழுக்க நெறிகளை போதித்து இறை பொருத்தத்தை பெறக்கூடிய சிறந்த பெற்றோர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் ஆக்கி நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.